ஐயோ, நான் தன்னை தாங்க பொறுக்க முடியவில்லை. வாடா வாடா என்று சொன்னனே, உன் போனவன் எங்கே என்று தெரியவில்லையே. ஐயோ ஆண்டவா, எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு,
எதுக்கு தான் குறுக்க நடுக்க நட மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல.
அதைத்தானே கொண்டு வந்தேன் நான் நெஞ்சோடு என் கண்ணோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. ஐயோ,
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, அதைத்தானே கொண்டு வந்தேன் நான் என்னோடு என் கண்ணோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, அதைத்தானே கொண்டு வந்தேன் நான் நெஞ்சோடு என் கண்ணோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. கண்ணி
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
வாடா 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 வாடா. ஏய், அவள் பாடிக்கொண்டே சென்று கொண்டே இருக்கின்றார்.
ஐயா. ஆமாங்க, சென்று வடக்கு பிடிக்க வேண்டாம்.
இப்பொழுதே குறுக்கு வழியில் சென்று ஓடி வா.
புறப்படு.
டேய் வாடா இங்க.
என்ன ஐயா என்ன?
அதை பார்த்தாயா? யாரோ ஒரு பெண்ணானவள் சோகத்தோடு அழுது கொண்டு செல்கின்றார்.
ஆமா,
ஆனால் அந்த பெண்ணை பின்தொடர்ந்து யாரோ ஒரு ஆடவன் செல்கின்றானே, என்னவாக இருக்கும்?
ஓம்பி ஓம்பி ஐயுறாள்.
டேய் டேய் தேம்பி தேம்பி.
ஏய் தேம்பி தேம்பிடா பாய்.
அதான் அழுதுன்னு போது யாருன்னு தெரியல.
டேய் விடக்கூடாது, யாருன்னு பார்க்கணும்.
விடக்கூடாது.
புறப்பட போகலாம்.
வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன்.
வாசலிலே உள் காலடி ஓசை கேட்டிருந்தேன், மல்தவுடல் உள் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன்.
வாசலிலே காலடி கேட்டிருப்பேன். வந்தவுடல் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். கண்ணில் நீரை காணாமல் கவலை ஏதும் கூறாமல் உன்னை எண்ணி வாழாமல் உனக்கென நான் வாழ்வேன்.
எங்கே நீயோ நானும் அங்கே உள்ளோடு.
ஏய், நம்ம வந்து கொண்டே இருக்கின்றோம், அவள் சென்று கொண்டே இருக்கின்றான்.
ஐயா, நாம் கழுகு போல் வந்தாலும் அவள் சிட்டுக்குருவி மாதிரி சிறுகடித்து செல்கின்றாள். விடவே கூடாது.
விடக்கூடாது, பழைய கோட்டால் பிடிக்க வேண்டும். ஓடிவா.
ஏய், என்னடா இது? நாம பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாய்யா,
ஆனால் அந்த பெண்ணை பின்தொடர்ந்தே அந்த ஆடவன் செல்கின்றானே.
யாருன்னு தெரியலையே.
ஏய், இதை பார்த்தால் ஏதோ தவறாக தெரிகின்றது.
ஆமாய்யா, விடக்கூடாது, புறப்படுங்க, பார்க்கணும்.
அதனால் இது சும்மா விடக்கூடாது. அங்கு என்னதான் நடக்கிறது? தவறு ஏதாவது நேர்ந்தால் தட்டி கேட்க வேண்டும். புறப்பட போகலாம்.
காலம் வரும் என் கனவுகள் எல்லாம் கனிந்து வரும். காத்திருப்பேன் என் பாதையில் தெய்வம் இணைந்து விடும்.
காலம் வரும் என் கனவுகள் எல்லாம் கனிந்து வரும். காத்திருப்பேன் என் பாதையில் தெய்வம் இணைந்து விடும்.
காதல் என்றால் பேயாவேன், கருணை என்றால் தாயாவேன்.
கண்ணா உள்கள் நிழலாவேன், உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. அதைத்தானே கொண்டு வந்தேன் நான் என்னோடு என் கண்ணோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
பாவி உலகத்திலே நான் பிறந்ததே பாவமா? தாகத்திற்காக தண்ணீர் கொண்டு வர சென்றான்.
காணவில்லை. என்ன ஆனால் ஒன்றும் புரியவில்லை. சரி, எப்படியோ என் தலைவிதி, நான் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். சரி, புறப்படுகிறேன்.
என்று உன் நாட்டில் காலடி வைத்தேனோ அன்றே உன் மீது எனக்கு கண்.
ஆ, கண்.
உன்னை பார்க்க வேண்டும்,
அப்பயே நாங்க இப்ப ஏத்துனது கண்ணு வச்சிட்டோம். 10 ரூபாய்
கட்டி அணைக்க வேண்டும், இதழோடு இதழாக முத்தம் தர வேண்டும்.
கிட்ட வராத, மாத்தாடிக்குது.
ஏண்டா என்ன கண்ணே, உன் மனக்கவலை எல்லாம் நான் போக்குகின்றேன்.
ஆமா.
என்னோட ஓடிவா, கட்டி அணைத்த முத்தம் ஒன்று கொடுத்து விடு. உன் மனக்குறை எல்லாம் நான் போக்குகின்றேன். கண்ணே ஓடிவா.
அடைச்சி அறிவு கட்ட நாய,
நாயா
ஐயோ,
அறிவு கடா உனக்கு.
அறிவு வந்தா நாங்க ஏன் கூத்தாட வரோம்?
இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
சரி சரி, வேணாம்.
இல்ல இங்க வாயா, இங்க வாயா. அறிவு அறிவு இருந்தா டேய், அப்ப ஆடுறவன் அறிவு இல்லாதவனா?
ஏன் கூத்தாட வரேன்னு நான் சொல்ல.
இந்த வார்த்தையில வரக்கூடாது. கண்ணே, உன்னை பார்க்கும் பொழுது என் மனம் என் இடத்திலே இல்லை. உன்னை கட்டி அணைக்க வேண்டும், இதழோடு இதழாக முத்தம் தர வேண்டும் என்று என் கரங்கள் துடிக்கின்றது.
ஆமா, பாத்தியம்மா ஆன்ஸ் போடுவான்.
ஆகையால் என்னை கட்டி அணைத்த முத்தம் ஒன்று கொடுத்து விடு, என்னை மறந்து கொள். உன் மனக்குறை எல்லாம் போக்கி விடுகிறேன்.
நிறுத்துடா.
தாவா
எனக்கு மாப்பிள்ளை பார்க்க என் அண்ணன் இருக்கிறான்.
நான் மச்சான் நானா?
எங்க மச்சான் தானே? ஆமா, பின்ன உனக்கு தங்கச்சி எனக்கு தங்கச்சி.
பலே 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 பலே.
பலே தேவா.
கண்ணே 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 கிட்ட வாயண்டி, கட்டி முத்தம் ஒன்று தாயண்டி.
கோவிந்தா, என்னடா இது?
கண்ணே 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 கிட்ட வாயண்டி, கட்டி முத்தம் ஒன்று தாயண்டி.
வா, டா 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 டா. டா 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 டா.
நடந்து வரும் மண்ண கிளி யாரடி, உன்னை போல பேரழகை கண்டதில்லை நான்.
ஆஜேதானே ஆஜேதா பலே பலே தேவா.
நடந்து வரும் வண்ண கிளி யாரடி, உன்னை போல பேரழகை கண்டதில்லை நானடி. உன்னை எண்ணி பாட்டு பாடி ஓடி வர நானடி. உன்னை எண்ணி பாட்டு பாடி ஓடி வர நான். பாட்டு கேட்டு கட்டி அழைத்து முத்தம் ஒண்ணு தாயண்டி. கண்ணே கண்ணே கிட்ட வாயண்டி.
கண்ணே, அருகிலே ஓடி வா, கட்டி அழைத்து முத்தமிட்டு கொடுத்து விடு.
சொல்றத கேளு, நான்
இல்லை என்றால்
சொல்றத கேளு போ. சொல்றத கேளு, நாய் வெளியேறி போய்க்குது.
ஏய், யார் நாயா? யார் நாயா?
இல்ல இல்ல, சரி சரி.
யார் நாயா?
ஏன் இங்க ஏறி அங்க விட்டு நான் புலக்க
ஏய்
அங்க விட முடியல, இங்க வந்து கிடக்கு. இங்க என்ன கிடக்குது? வாயா, டப்பாக் டப்பாக் தான்.
ஏய் கண்ணே,
அடச்சி வாய முற அறிவு கட்ட நாயே.
சீக்கிரம்.
நாயா?
நாயா நாயா நாயா!
நீயாடா நாய்? நான் இதே எடுக்கிறேன். எப்பா டேய், நீ நாய் நான் போய் பீத்தணும்.
அடே பெண்ணே, என் மனம் போல் நீ இணங்கவில்லை. எனக்கு கிடைக்காத நீ இருக்கலாமா?
ஆமா,
அடி உன்னை விடுவதில்லை,
அதே தான் ராஜா, அதே தான் ராஜா, அதே தான், அதே தான்.
உன்னை விடுவதில்லை. ஓடிய மருந்தாலும் தேடிய கொள்ளுவே.
தேடியா போடால வந்து
கட்டி அழைத்த முத்தமன் கொடுத்து விட்டால் இத்தோடு விட்டு விடுவே. இல்லை என்றால் பாவியா
பாவி அட பாவி, அடிக்காதே வதைக்காதே, அவைதனிலே என்னை ராஜா ஆருயிரே மறவே.
அடிக்காதியா? அடி விடுறா, கட்டி முத்த விடுறா.
அடிக்காதே வதைக்காதே
முடியாது,
சபைதாரே
சபை தனிலே என்னை ராஜா, ஆருயிரே என்னை ராஜா.
பாவி நல்லவரா பாவிய, எங்க அடிக்கிறதே தெரியல.
அடிக்காதே வதைக்காதே அவைதனிலே என்னை ராஜா ஆருயிரே மறவே.
அடிக்காதே வதைக்காதே அவை தனிலே என்னை ராஜா, ஆருயிரே மரவே.
முடியாது, முடியாது. ஐயா, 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 அடி, அடி, அடி.
ஆ
ஆ, கலந்துடலாம், ஒன்றோடு ஒன்றாக கலந்துடலாம்.
கலைந்திடுவேனா இகமது நானும் கலைந்திடுவேனா, என்னை மனம் நாடிட சமயமிதானா,
இதுதான் சமயம். நான் உன்னை மனமாக இதுதான் சமயம். இதுதானா
என்னை மனம் நாடிட சமயமிதானா, கலைந்திடும் என்னாலுமே கண்ணான என் ராஜா.
கலைந்திடும் என்னாலுமே கண்ணாலே என் ராஜா.
ராஜாடா நீ?
அடிக்காதே வதைக்காதே அவைதனிலே என்னை ராஜா.
அடிக்காதியா?
ஆருயிரே என்னை மரமா.
காதலினாலே காணத்தினாலே
ஆ
காதல் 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 கடந்த காதல். ஓடியா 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 ஓடியா.
பாதகனே என்னை சமயம் முன்னாலே,
நான் பாடுகிறா, நான் பாடுகிறா.
காதலினாலே காணத்தினாலே பாதகனே என்னை சமயம் முன்னாலே சோதனையாகவே நீ வதைக்காதே,
நான் வருகிறேன். உன் அழகு என்னை வதைக்கின்றது, என் மனம் அதனால் துடிக்கின்றது.
நீ வதைக்காதே, கலைந்திடும் என்னாலுமே கண்ணான என் ராஜா.
கலைந்திடும் என்னாலுமே கண்ணால என் ராஜா.
ராஜா, ராஜா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
அடிக்காதே வதைக்காதே சபைதனிலே என்னை ராஜா.
முடியாது,
ஆருயிரே வரவே.
முடியாது. அப்பா, எனக்கு கிடைக்காத எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு உயிரும் இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது.
ஆமா.
இப்போது உன்னை என்ன செய்கிறேன் பார்.
ஏய், எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்துட்டார் வா. எம்ஜிஆர் வந்துட்டார் பாத்தியா?
ஏய் குலமையா,
ஏய், என்னடா பஞ்சு முட்டை விற்கிற மாதிரி சட்டிங்களை போட்டு வந்துக்கிறீங்க?
ஏய்
ஊரை ஏமாத்தாதீங்கப்பா. இல்ல இல்ல, நான் கேட்கறேன். இல்ல, நான் கேட்கறேன். கதாநாயகன்னா நாங்க எதனா பண்ண மொத்தம் வரணுமா?
அதுக்குதான் கதாநாயகன், அதுக்குதான் கதாநாயகன்.
நான் கேட்கறேன். நீங்களே பண்ணிட்டு, அப்ப நீங்களே பண்ணிட்டு போறோம். நாங்க எதுக்கு? நாங்க எதுக்கு?
நல்ல முறையோட செய்ய.
ஆ,
ஏய்,
எதுவா இருந்தாலும் ஒரு பெண் வந்தாதான்
இல்லைங்க, எந்த நேரத்துல வரணும் போகணும்னு தெரிஞ்சா
இருடா இருடா, அவனுக்கு தெரியல.
அது பஞ்சு மிட்டாய் வைக்கிறோம் தான் நானு.
ஏய் ஏய் ஏய், இருடா.
எங்க துணி பார்த்தா தெரியல. ஏய், நீ ஆம்பளை பிள்ளை வைவா போட்ட. நீ பேசுறப்பா, நீ பேசுற பாடு,
யார் பாரு, யார் பாரு.
நீ பேசி பாரு. அல்லா.
அட மடுமையே, கணவன் மனைவிக்குள்ளே ஏதோ வாய் தகராறு,
கணவன் மனைவியா?
ஆமா, பொண்டாட்டி எது?
இடையிலே வருபவன் நீ யாரடா? ஆமா, என் பொண்டாட்டி,
ஆ,
உன் மனைவியா?
என் மனைவி.
எங்க அண்ணன் இவரு, எங்க அண்ணி.
நீ அவருடைய தம்பி?
ஆமா,
இல்ல ரெண்டு பேரும் பார்த்தா வித்தியாசம் தெரியல. அண்ணன் தம்பி.
என்ன தெரியல?
ஏய் ஏய் ஏய்
ஏய்
ஏய்
ஏய்,
ஏய், என்னடா?
ஆள் ஆயிட்டா ஆள் ஆயிட்டாங்கிறான். பட்டுன்னு அடிச்சிருவான் சொல்றதுக்கு.
என்ன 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 அடிப்பா?
சரி நீ கிட்ட போயிடலாம் போயா. அவன் ஏய் அண்டாட்டாங்கிற மாதிரி இருக்கிறான்.
என்ன பண்ணுவான் பொடி பையனாவா?
பட்டான்னு
நான் கிரேட் காளி. நான்
இல்லையா?
காலி, அதோட காலி.
ஆடா டேய், வாய் வைக்கிற ஓலி மாதிரி இருக்கிற.
யாரு காலியா? காலி பண்றா உன்ன. ஏய், வந்த இடத்தில் வீண் வாதம் எதற்கு? எதற்காக வந்தாய்?
ஏண்டா
ஏய் ஏய் ஏய்
என்ன?
உன் மனைவின்னு சொல்ற?
ஏய் ஏங்க, நான் இருக்குமே, நான் இருக்குமே, நீ பேசக்கூடாது.
ஆமா. அப்படியா? போய் வாடா, இந்தா போடா.
நான் பாத்துக்கிறேன்.
ஏய்
எடுத்து விடு ஐயா, எடுத்து விடுகிறேன் வாளை, அறுத்து விடுகிறேன் அவர்கள் புஜபலத்தை புஜபலத்தை புஜபலத்தை.
ஏய் ஏய் ஏய்,
ஏய், எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா யார் ஏய், ஏங்க, என்ன ஊரு, என்ன ஊரா நீ?
யாரு?
நீ என்ன ஊரு?
தென்காசி நாடு.
டேய், சொந்த ஊர்ல
சொந்த ஒரு ஆவணவாடிடா, வந்தவாசி பக்கத்துல அவனவாடி.
ஆவண ஓடியா? ஏய்,
ஆனா வாடி ஆவனா போடி.
உன் புத்தி எங்கடா போகுமா?
எங்க புத்தி சோப்பு அப்படி வைக்கிற புத்தி மென்டல் அப்பப்ப வெறி
டேய்
என்ன என்ன
இருக்கும்.
ஏண்டா பைத்தியத்தெல்லாம் வச்சுனடா.
என்ன பண்றது?
யார் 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 யார்?
ஏய் ஏய் ஏய்,
ஏய்
ஏய், முதல்ல என் சிஷ்ய உங்களுக்கு பதில் சொல்லு.
என் மகனை ஒரே குத்து.
வா, நீ வெட்டவா, நீ வெட்டவா, நாங்க டேய் டேய் ஜிப்பி போற டேய்.
ஏய், ஆகட்டும்.
ஜிபி போட்டு தானே இருக்குது.
இல்லையே, ஓப்பன் ஆகுதுண்ணே.
ஏ திறந்துக்குதுடா.
நீ இப்போ கிட்ட கிட்ட போய் பாரு.
உனது இருக்கு.
ஏ நிஜமா திறந்துக்குதுடா.
ஆ சரி விடு, நான் பார்த்து நீ கம்முன்னு இரு. நான் தான் ஆள் வெயிட்டாகிறேன். ஏய், எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தால், தேவதானம் இருந்தால் கணவன் மனைவி பரவாயில்ல.
கணவன் மனைவியா?
ஆ கம்முன்னு பாட்டு நான் பேசிக்கிறேன்ல.
அடப்பாவி. டேய் டேய் டேய், சரி சரி, தவறுதான், தப்புதான் தப்புதான்.
கணவன் கணவன் போட்டு நீ வரல பண்ணியா? வர தப்பு தானே, தப்பு தாட்டா?
என்ன தெரியாம வந்து. டேய் டேய் டேய், ஓ
நேரம் காலை உரிச்சு நான் குத்தின்னு இருப்பேன் பாய்க்கோ.
சரி சரி, நான் வந்த தவறுதான்,
ஏய் போ, கிளம்பு, போ,
போடா
தவறுதான்.
போடா.
போடா போடா.
சரி, அந்த மாதிரி கிட்ட போகாத, ரொம்ப கோவம் வந்துச்சுன்னா அடிச்சு போட்டுருவான்.
எனக்கு ஒரு சந்தேகம்,
என்ன
ஐயா,
அவர்கள் கூறுவது எத்தனையோ
எனக்கு இன்னும் திருமணம் ஆகலைங்க.
திருமணம்.
மாடி நல்ல பாடியப்பா.
ஏய்
அதே நீ பயப்படாத, நாங்கிறேன்.
டேய் டேய் குள்ள பையன் வா.
நீ என்ன சொல்லு,
ஏய், நீ இருக்கிறியா?
கணவன் மனைவின்ற.
என்ன சொன்ன, என்ன சொன்ன, என்ன?
டேய்
நீ இருக்கிறியா?
ஆ நான் இருக்கிறேன், போ.
நீ இருக்கிறியா? நீ இருக்கிறியா?
போட மேட்டில்.
என்னடா ஆம்பளை மாதிரி பேசலாமா?
ஆ அப்பப்போ மாறிடுவான்.
சரி, கணவன் மனைவின்னு சொல்ற, அவளை கேட்டா என் கணவன் இல்லைன்ற அந்த பெண்ணு.
ஆ ஆமா. ஆ
ஏய், கோபத்தில் ஆயிரம் வார்த்தைகள் வரும்டா.
சரி, கணவன் மனைவி என்றால்
போட. அது தாலி கட்டுறதுல அப்ப முடிஞ்சு போய் தாலியில நாங்க கட்டல.
அதான் மாங்கல்யம் கணவன் கழுத்துல தாலி.
ஆ நாங்க போஸ்ட் ஆபீஸ்ல போய் கல்யாணம் பண்ணோம்.
ஏய்,
ஓ, ரிஜிஸ்டர் மேரேஜ்.
அட மென்டலையா, அது போஸ்ட் ஆபீஸ் இல்ல, ரிஜிஸ்டர் ஆபீஸ்.
எந்த வேலை நீ?
அங்க போய் கையெழுத்து போட்டு வந்துட்டோம் நாங்க.
நீ ஏன் மாட்டி, நீ ஏன் மாட்டி விட
சரி, டேய்
கிட்ட வந்து பேசாத பாவி, பல்லு விளக்க மாட்டான் போயிட்டு.
வருஷத்துக்கு ஒரு நாள்ரா
அந்த மாதிரி தம்பா
இதான் தான் ஆன்சு போட்டா எடுத்து போறதோட சரி, பல்லு விளக்கு வாய் கொப்பிச்சாதானே கொட்ட வேண்டித்தான், ஒக்க வேண்டித்தான், எடுக்க வேண்டித்தான்.
பொங்கல் அன்னைக்குதான். யாரு?
அதே தாண்டா அடிச்சுக்காரா.
ஏய்,
சொல்லுங்க.
சரி, தாலி இல்ல.
கணவன் மனைக்குள்
ஆமா.
திருமணமான பெண்ணுக்கு காலில் மெட்டி போடுவாங்களே, அந்த மெட்டி கூட இல்லையே.
ஆ ஏய், லோன் கட்ட முடியல, நாங்கள் மெட்டி வச்சுட்டு போ.
ஏண்டா லோனு கடாது மெட்டி எவ்வளோடா வரும்? டேய்
நான் பார்த்து இருக்க முடியல, நான் பேசிடுவேன்.
தூக்கு தூக்கு தூக்கு.
ஏன்னா என் பொண்டாட்டி அப்பப்போ பத்து ஒன்று ஒன்று ஒன்றா இந்த கைட்டி கட்டி வச்சு மொத்தமாக போட்டுருவேன்.
என் பெருமையே.
ஏடா மெட்டி என்னடா பைசா வரும்?
கல்யாணம் எத்தனை மாசம் ஆகுது? ஏய்,
நாங்கள் அப்படிதான், நாங்கள் அப்படிதான் பண்ணுவோமே.
அப்படிதான்.
ஆமாம், மெட்டில நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம். ஏய், இப்போ நான் உண்மையை சொல்கிறேன்டா, நான் உண்மையை சொல்லிடுறேன்.
சொல்லு, சொல்றா.
ஏய், அது யாருன்னு எங்களுக்கு தெரியாது தான். எங்களுக்கு அது மேலே ஒரு ஆசை.
ஆசை
மொதல் அவர் கும்பிட்றானா ரெண்டா நான் கும்பிடலான்னு பார்த்தேன்.
என்னத்தா?
என்னடா
ஏய் ஏய்
வேற இருக்க மாட்டேன். இப்போ என்னால என்ன சொல்ல?
டேய் டேய், ஆண் மகனா நீங்க? டேய் ஆம்பளைடா நீங்க?
ஆ, நாங்கள் போட்டீங்கோ
அதேதான் அதேதான். ஐயோப்பா
அஞ்சா நாளும்
ஐயம்மா.
வாங்க.
ஏய், நம்ம போட்டேன்னு அவனுக்கு எப்படி தெரியும்?
அங்க போயா.
சரி சரி.
டேய் மரியாதையை பேசுகிறேன்.
ஆ
இந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டால் உங்களுக்கு நல்லது.
ஆ.
யார் ஓடுவது?
நீங்க தான்.
அடே சிறுவனே, வந்தது தவறு என்று பாதத்தில் பணிந்தால் உயிர் பிச்சை தருகிறேன். வந்த வழியை பார்த்து கொண்டு ஓடிவிடு. இல்லை என்றால்
யாரு?
ஏய் பாவாட,
என் வாளுக்கு இரையாகி விடுவார்.
முடிய வெட்டினா மொட்டை, மரத்தை வெட்டினா கட்டை, துணியை வெட்டினா சட்டை, காதலுக்கு தெரியாதவன் பொட்டை பொட்டை பொட்டடா.
ஏ தட்டு. அப்ப யாரா போட்ட?
யாரு வைக்கிறான்னு தெரியல.
ஏய் வீண் வாங்க வேண்டாம். நீயா நானா என்று பார்த்து விடலாம்.
போடு.
அப்படியா?
ஆமா, பேசுவதுக்கு
அட இல்லடா இல்லடா, உந்தன நெருப்பல வாக்கிற நிச்சயமாக இல்லடா.
கலங்க. ஏய்.
அட இல்லடா இல்லடா, உந்தன நெருப்பல வாக்கிற நிச்சயமாகவே நான் என் தானடா. பள்ளிக்கு நிலமாவது உந்தனை, பள்ளிக்கு நிலமாவது உந்தனை மாற்றி எவ்வளவு ஓட்டி விடுகிறேன். வாடா வாடா.
ஏய் பயந்து ஓடிவிட்டான் கோடை.